புஷ்பாக்கா, நீயே ஆரத்தி எடுக்கலாம்ல, எதுக்கு என்ன எடுக்க சொல்ற? பரவாயில்ல ரமணி, நீயே எடு. சரி, என்னமோ சொல்ற. எங்க கோயில்கிட்ட நிப்பாவள இப்போ? ஆமா, பொண்ணு மாப்பிள்ளைக்கு தலையை சுத்தி தேங்காய் உடச்சு தானே வீட்டுக்கு கூட்டு வருவாவ, அதனால கோயில்ல நிப்பாவ. வரட்டும் வரட்டும். ஏம்மா சஞ்சனா, அண்ணனுக்கும் அண்ணிக்கும் பாலும் பழமும் உள்ள எடுத்து வச்சிருக்கேன், அதை நீ எடுத்து கொண்டு கொடுத்துரு என்ன? அவங்க உள்ள வந்தப்புறம் அண்ணி விளக்கு பத்தச்சப்புறம் அவங்க கையில கொடு. ஆ சரி பெரியம்மா. பிள்ளை தான் கல்யாணத்துக்காக கோயிலுக்கு வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா, கடைசி நேரத்தில் கோயிலுக்கு வர முடியாம போச்சு. இவ பாலும் பழமும் கொடுக்கலாமா என்னன்னு தெரியல. சரி, நானே ஆரத்தி எடுத்துட்டு பிள்ளைகளுக்கு எடுத்து கொண்டு வந்து கொடுக்கேன். நீ எங்க ஓரமா இருணுமா, அண்ணி வந்ததை வழக்கு பத்தேக்கே உள்ள போவா, நீ வாசல்ல எங்கேயும் நிற்காத, ஓரமா நில்லு. அட இதுல என்ன இருக்கு ரமணி, பிள்ளைய அங்க நில்லு இங்க நில்லு இங்கேயே ஓரமா. அதுவும் வீட்டுக்கு தூரம் இல்லக்கா, அதனால தான் சொல்றேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, நீ எதுவும் வருத்தப்படாத, அம்மா சொன்னான்னு. நீ பாலும் பழமும் எடுத்து கொடு. இல்லை வேண்டாம் பெரியம்மா, அம்மாயே எடுத்து கொடுக்கட்டும், நான் வெளியில எங்கே சேரை போட்டு உட்கார்ந்துக்கிடுறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவ்வளோ நேரம் வீட்டில் தானே இருந்த, உள்ள வா, ஒன்றும் இல்லை. ஏம்மா சஞ்சனா, பெரியம்மா அப்படிதான் சொல்லிட்டாடப்பா, நீ கொஞ்ச நேரம் சேரை போட்டு வெளியே உட்காரு, எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா உள்ள வா. ஆ சரிம்மா. பிள்ளைய பாடா படுத்தி விடுவ போல இருக்க நீ. அப்படி இல்லை, நம்ம வீட்டில் எப்படி ஆனாலும் இருந்துக்கிடலாம், விசேஷ வீட்டுக்கு வந்துட்டு அப்படி இப்படின்னு அங்கே அங்கன்னு இருக்கக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சொல்றேன். நம்ம வீட்டு பிள்ளைய நம்மளே எப்படி ஒதுக்கலாமா?
மீனா ஓடியா ஓடியா சீக்கிரம்.
எக்க பொறுமையா போங்க, பொண்ணு மாப்பிள்ளை எங்க போயிட போறாவ? கோயில்ல தானே நிக்காவ.
ஏங்க அடிச்சுட்டு கிளம்பிடுவாங்களா வீட்டுக்கு? வேற பார்க்க முடியாது, வேற வீட்டுக்கா போய் பார்க்க முடியும். நம்ம நமக்கெல்லாம் பத்திரிக்கைலாம் ஒன்றும் தரல.
இல்ல சந்தோஷ், தங்கச்சி கூட சேர்ந்து போ. டேய், நீ கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறியா? இவன் ஒருத்தன் சொன்னா கேட்க மாட்டான். ஐயா சந்தோஷ் வாங்க, தலையை சுத்தி தேங்காய் அறியாண்டாமா? இங்க வாங்க பொண்ணு மாப்பிள்ளையும். ஆ அந்த வாரேன் சித்தப்பா.
பாத்தியா சாந்தி, பொண்ணு மாப்பிள்ளை நல்லா அழகா ஜோடி பொறுத்த நல்லா இருக்கு பத்தியா?
ஆமாக்கா வாங்க, நம்ம அந்த பக்கமா போவோம்.
ஆமா, அப்படி போய் பாப்போம், அப்பதான் பொண்ணு மூஞ்சி நல்லா தெரியும்.
அம்மா அப்படி கொஞ்சம் போய் சேர்ந்து நில்லுமா, அப்பதான் ரெண்டு பேர் தலையும் சுத்தி தேங்காய் அடிக்க முடியும்.
ஆ சரி அங்கிள்.
சரி வாங்க, இனிமே நான் அதுல ஒரு சாமி இருக்கு கோயிலு, அதுலயும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போலாம்.
நம்மளும் சின்ன பொண்ணு மாதிரி இதுக்கு மேல யாருன்னு பாப்போம், அப்பதான் நமக்கும் பொண்ணு மாப்பிள்ளை நல்லா தெரியும். எவ சந்தியா, பொண்ணு சூப்பரா இருக்குல்ல?
ஆமா பே, நம்ம ஊர்லயே அழகான பொண்ணு இவிய தான் நினைக்கேன். கட்டிட்டு வந்ததுல இவிய தான் ரொம்ப அழகா தெரியுறாவ.
எப்ப அவசரப்பட்டு எதுவும் பேசாதீங்க. ஒருவேளை நிப்பான் பெயிண்டா இருக்க போகுது. மூஞ்ச கழுவுனா தானே தெரியும்.
அதுவும் சரிதான். அப்பனா ஒரு வாரம் கழிச்சு தெரிஞ்சிரும் பொண்ணு எப்படி இருக்காங்கன்ட்டு. ஆமா சோனி, எப்படியும் தண்ணி எடுக்கலாம் வருவாங்கல்ல, அப்ப பார்த்து கண்டுபிடிச்சிடலாம்.
ஏவ ரொம்ப பண்ணாதீங்க, அவங்க பார்க்கவே அழகா தான் தெரியுறாங்க. அவங்க மேக்கப் போட்டாலும் கலராக தான் இருப்பாங்கன்னு நினைக்க, மேக்கப் எடுக்கலனாலும் கலராக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இருந்தாலும் எல்லாரும் என்னை மாதிரி இயற்கை அழகா இருக்க முடியுமா?
யாரும்மா நீங்க? ஆம்பளைக்கு பொம்பளை வேஷம் போட்டாங்கன்னாங்க ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு. உனக்கு இதெல்லாம் வந்து ஓவரா தெரியல சின்ன பொண்ணு. அப்படிதான் பூமாரி, நல்லா நாக்கப்படுங்க மாதிரி கேளவல ரொம்ப தான் பண்றா.
சரி சரி விடுங்க பே, ஒரு பியாச்சுக்கு சொன்னா ரொம்ப பண்ணுவாளுவே விழுவ. பொண்ணு மாப்பிள்ளை பேர போறவங்க பாருங்க.
ஐயா ஆமா, உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறோம். அங்க பாருங்க பத்திரளி அக்கா வாராவே. ஏவா என்னையும் அவகிட்ட கோத்து விட்டுட்டு நீங்கள் எல்லாம் அங்க ஓடி வந்துட்டீங்களாக்கா பொண்ணு மாப்பிள்ளைய பாக்கேன்னு. அதான் உங்க கூட பெரிய பொண்ணு இருந்தாலே அப்புறம் என்ன? ஆமா நல்லா இருந்தா போட்டுக்கிட்டு. ஏன் கைய பிடிச்ச அந்த கருங்கிழவி கடிச்சுக்கிட்டு இருக்கா, இவன் என்னைய காப்பாத்துவான்னு பார்த்தா மீனை தூக்கிட்டு ஓடியா. அந்த கிழவிட்ட இருந்து தப்பிச்சு வரதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிப்போச்சு. எக்க நான் தான் சொன்னோம்ல, எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அவ தான் எப்பயும் சாட மாட போட்டு திட்டிட்டு அடக்கவா என்னனையும் திட்டிட்டு போறான்னு விட்டுட்டு நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க வேண்டியது தானே. நீங்களும் அதுட்ட வம்புக்கு போனீங்கன்னா அவ இப்படிதான் நிப்பா. இரு லட்சுமி, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவளை நான் சந்தி சிரிக்க வைக்கேனா இல்லையான்னு பாரு. சரி சரி, அதை அப்புறம் பேசிக்கிடலாம். அங்க பொண்ணு மாக்கள பெயர போறவ அங்க பாருங்க.
ஐயா ஆமா, நானும் அதை பக்கம் தான் ஓடி இருந்தேன்.
ஏன் காலையில இருந்து வீலோ மூஞ்ச தானே பாத்துக்கிட்டு இருக்கோம், இதை பாக்கிறதுக்கு வேற இப்படி ஓடி வரணுமாக்கும். என்னதான் இருந்தாலும் ஊருக்குள்ள வந்தப்புறம் ஐயா சாமி கும்பிட பொண்ணு மாப்பிள்ள வரும்போது அவியல்வளை பார்த்தாதான் நமக்கு ஒரு திருப்தியா இருக்கும். ஆமா அதுவும் சரிதான். தேங்காய் உடைச்சிட்டு போறதுக்குள்ள சின்ன பிள்ளைகள் பறக்கிறதுக்குள்ள நம்ம போய் பறக்கிடணும். தேங்காய் பறக்கி இவெல்லாம் சமைச்சு சோறு கீறு பொங்கி கறி கிரி வச்சுட்டான்னா ஒண்ணு விடாண்டா. கறிக்கு இல்ல சும்மா சமைச்சு துப்புவேன், சாரை மட்டும் குடிச்சிட்டு. அதுதான். இன்னும் அந்த பையன் மூஞ்சில ஒரு சிரிப்பை காணுமே. ஆமா எதுக்கு பொண்ணு மாப்பிள்ள மூஞ்சி இப்படி வாடி போய் கிடக்கு?
டயர்டா இருப்பாங்களா இருக்கும். கல்யாணம்னா ஒரே வேலையா இருக்கும்ல, அதனால டயர்டா இருந்திருப்பாங்க. சீக்கிரமா முழிச்சு கிளம்பி எல்லாம் ரெடி ஆகாண்டாமா?
நானும் என் கல்யாணத்துல எல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன்ப்பா, அப்பதான் போட்டோ எடுக்கும்போது அழகா இருக்கும். பொண்ணு ஹேர் ஸ்டைல் ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆமா சாரி அவ்வளோ பிடிக்கல எனக்கானா.
நல்லா தான் இருக்குவே. அவங்களுக்கு அது சூட் ஆகுது, நமக்கு சூட் ஆகுமான்னு தான் தெரியல.
ஏ அம்மா, அந்த பிள்ளைகளும் நம்மளை விட அதிகமால நோட் பண்ணுதுவே.
சித்தப்பா, என்ன வீட்டுக்கு நடந்தே போயிடலாம்ல, கார்ல தான் போகணுமா? ஆமா கார்ல ஏறுங்க, கார்லயே போய் வீட்டுக்கு முன்னாடி இறங்கிடலாம். ஆ சரி சித்தப்பா. வா மாப்பிள்ள, தங்கச்சி கையை பிடிச்சுக்கிட்டு சேர்ந்து வா.
என்ன அப்பயே பக்கத்துல வந்துட்டாவ வந்துட்டாவன்னாவ இன்னும் ஆளை காணோம். ஆமா, இவனுலாம் ரிப்பீட் மோட்ல பாட்டை பார்த்துட்டே கிடக்கானுல. இந்த அந்த மாப்பிள்ளை பொண்ணு கார் வந்துருச்சு வந்துருச்சு.
சித்தி என்னது இது?
எப்ப பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுக்க வேண்டாமா? அதான் எடுக்க போறேன் சித்தி.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல சித்தி.
என்னய்யா சொல்ற, ஆரத்தி எடுக்க கூடாதுங்க?
எனக்கு இந்த கல்யாணத்திலேயும் முத விருப்பம் இல்ல. உனக்காக தான் நான் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். அதனால சும்மா சாஸ்திரம் சம்பிரதாயம்னு சும்மா என்னைய தொல்லை பண்ணாதீங்க யாரும். நான் உள்ள போறேன்.
என்னக்கா இவன் வந்தன்னைக்கு இப்படி பண்ணிட்டு போறான்? அதான் ரமணி, எனக்கும் ஒன்றும் புரியல.
இந்த பையன் எப்பயும் இப்படிலாம் நடந்துக்கிட மாட்டானே, இன்னைக்கு ஏன் மூஞ்சில் அடிச்ச மாதிரி இப்படி சொல்லிட்டு போறான்? எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியா படல. ஆரம்பமே இப்படி இருந்தா எப்படி இந்த பிள்ளை இவங்கிட்ட வாழும்? கொஞ்சம் ஆரத்தி எடுக்க வரைக்கும் கூட பொறுமை இல்லாம இப்படி போறானேயா? அம்மா, உன் வீட்டுக்காரங்க தானம்மா நின்னாவனே, எங்கம்மா? அவங்க அந்த கார் டிரைவருக்கு காசு கொடுத்துட்டு நின்னாங்க. இந்த இப்ப வந்துருவாங்க. புருஷன்ட்ட கொஞ்சம் சொல்லி அந்த பையனை கொஞ்சம் சமாதானப்படுத்த சொல்லுமா. அந்த பிள்ளைய பாரு ஆரத்தி எடுக்காம நிக்க பாரு வாசல்ல. சரி ஆண்டி, நான் இதை சொல்றேன். இங்க பாருமா, நீ எதுக்கும் வருத்தப்படாதம்மா. சந்தோஷம் நல்ல பையன்தான். ஏன் இப்படி திடீர்னு கோவப்படுறான்னு எனக்கே தெரியல. கொஞ்சம் இருமா, நான் போய் பேசி கூட்டிட்டு வரேன் அவனை. ஆ சரி ஆண்டி. எக்கா, எனக்கு இந்த பையன் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு. நான் இப்போ உள்ள போய் பேச போனாலும் மறுபடியும் கத்துவானோன்னு. உன் முவன் கத்த தான் செய்வான், இருந்தாலும் போய் பேசி பாரு. ஆ சரிக்கா. ஏன் இவன் இவ்வளவு கோவமா இருக்கான்னு தெரியலையே.
ச்சே, இப்போ கல்யாணமா எனக்கு ஒரு கேடு. நான் எவ்வளவோ சொன்னேன், படிச்சு படிச்சு எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு, யாரும் கேட்கல. அந்த பிள்ளைக்கு எத்தனை முறை போன் பண்ணுனேன், ஒருக்க அந்த பிள்ளை போன் எடுத்திருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது.
ஐயா, நீ இப்படி அந்த பிள்ளைகிட்ட கோச்சிட்டு வந்துட்டியே ஐயா, என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ? அந்த பிள்ளை மனசு என்ன பாடுபட்டிருக்கும். ஒழுங்கா வாயா, ஆரத்தி எடுக்கவாவது விடு. ஆரத்தி எடுத்த அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ள வாங்க. அதுக்கப்புறமா சாமி கிட்ட போயிட்டு வழக்கு விளக்கெல்லாம் பத்த வச்ச அப்புறம் கூட என்ன ஏதுன்னு பொறுமையா பேசிக்கிடலாம்.
அங்க பாருங்க, உங்களுக்காக நீங்க அடம் பிடிச்சிங்களேன்னு தான் நான் அந்த கல்யாணமே பண்ணினேன். சும்மா சாஸ்திரம் சம்பிரதாயம் என்ன இனிமே தொல்லை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டேன். என்ன கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க விடுங்க. ஏய் சந்தோஷ், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? அந்த பிள்ளை அங்க வாசல்ல தனியா நிக்க வச்சுட்டு நீ பாட்டுக்கு உள்ள வந்து நிக்க, ஆரத்தி கூட எடுக்க வேண்டாம் நீ அம்மையா. நீ சும்மா இருடா மாப்ள. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா தங்கச்சியும் ஒன்னா கூட்டிட்டு உள்ளவா ஆரத்தி எடுத்ததுக்கு அப்புறம். சும்மா தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்காத நீ. ஏய் சொன்னா கேளுடா, எனக்கு பிடிக்கல. உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டல, அதை ஒழுங்கா பண்ணனவே ஒழுங்கா ஆரத்தி எடுத்து உள்ள வந்து தங்கச்சி வழக்கு பத்து வைக்கிற வரைக்கும் நீ வெயிட் பண்ணி இருந்துட்டு பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு நீ எப்படி இருப்பியோ இரு. சரி, அப்ப ஆரத்தி எடுக்கிறதுக்கும் விளக்கு பத்தி வைக்கிறதுக்கும் தான் கூட நிப்பேன். வேற நைட்டு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க சாஸ்திரம் சம்பிரதாயம் இனி வேற எதுவுமே தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சரி சரி, அதெல்லாம் எதுவும் தொல்லை பண்ண மாட்டாங்க. அம்மா தொல்லை பண்ண மாட்டீங்க தானே?
நான் எதுவும் தொல்லை பண்ண மாட்டேன் ஐயா, அதெல்லாம் நடக்கும்போது தானா நடக்கும். இப்போ என் பிள்ளை வந்திருக்க மருமவளை நல்லபடியா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாலே போதும். அந்த பிள்ளைய வாசல்ல நிற்க வச்சுட்டு இவன் மட்டும் ஒத்தையில வர்றது தெரிஞ்சா ஐயோ வீட்டில் உள்ளவங்க என்ன நினைப்பாங்க? அந்த பிள்ளை தங்கமான பிள்ளையா இருக்க போய் எந்த பிரச்சனையும் பண்ணாம இருக்கா. இல்லாட்டினா வந்த அன்னைக்கு அப்படியே கிளம்பியிருப்பா.
இதுக்குதான் அந்த பிள்ளைக்கு நான் போன் பண்ணும்போது அந்த போனை அதை அட்டன் பண்ணிருக்கணுங்கிறது. அட்டன் பண்ணாம பிளாக் பண்ணி வச்சால அனுபவிக்கட்டும். ஏய் வாடா ஒழுங்கா.
ஏம்மா, அவன் வெளியே வர மாட்டான் போல தெரியுது. பேசாட்டிக்கு இந்த பிள்ளைய உள்ள கூட்டிட்டு போ. ஆண்டி, விமல் போயிருக்காம்ல, எப்படியும் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்துருவான். அவன் எப்ப கூட்டிட்டு வந்து எப்ப அந்த பிள்ளை உள்ள போறது? பாரு, பாம்போல வாசல்ல நின்று அழுதுகிட்டு இருக்கு. வந்திருக்க மருமோளை இப்படி வாசல்ல நின்று அழ விட்டா நல்லாவா இருக்கு? ஏன் இந்த பையன் இப்படி நடந்துக்கிறான்னு தெரியலையே.
என்ன ரமணி, பொண்ணு பிள்ளை மட்டும் வெளியே எனக்கு சந்தோஷங்க.
அந்த கூத்தை ஏன் கேக்கியே? அவன் வந்தவன் இந்த பிள்ளைய விட்டுட்டு ஆரத்தி கிரத்தி ஒன்னும் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உள்ள கோச்சிக்கிட்டு போயிட்டான்.
அவன் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்? வர வர அவன் பண்ற ஒண்ணும் சரியில்லை பாத்துக்காமா.
போங்க போய் நீங்களாவது ரெண்டு வார்த்தை எடுத்து சொல்லி அந்த பிள்ளைய கூட்டு வாங்க. இந்த பிள்ளைய உள்ள ஆரத்தி எடுத்து கூப்பிடாண்டாமா? வந்திருக்க பிள்ளைய வெளியே வச்சா ஊர்ல பாக்கையெல்லாம் என்ன நினைப்பாவ?
போய் நான் என்னன்னு கேட்கேன். வர வர நான் அவனை பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், சரியில்லை. ஆமா
சரி சரி, கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் தான் வாரவ வாரவ. அந்த பையன் விமல் பையன் கூட்டிட்டு வந்துட்டான் போல இருக்க, அவன் ஃப்ரெண்டுக்காரன். இந்த வாரம் வாரான்.
சரி, அப்ப நான் அதுல நிக்கேன், அவன் ஆரத்தி எடுத்து உள்ள போட்டோம், நான் அப்புறம் அவன்கிட்ட பேசிக்கிட்டேன்.
ஆ சரிங்க.
ஏக்கா, இனிமே பொண்ணு பிள்ளைய உள்ள கூட்டிட்டு போய் விளக்கேத்த சொல்லு. ஆ சரி ரமணி. ஏம்மா இனிமே ரெண்டு பேரும் உள்ள போங்க, நான் அந்த ஆரத்தி கரைச்சி வாசல்ல ஊத்திட்டு வந்துடுறேன். உள்ள வாமா மருமகளே, வாமா மருமகளே, வந்து விளக்கேத்து. இதுதான் நம்ம பூஜை அறை. ஆ சரி ஆண்டி. இந்தாம்மா விளக்கு பத்து வைக்க வத்துப்பட்டி. ம். கடவுளே, எனக்கும் சந்தோஷக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எங்கள் கல்யாண வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும். என் மேலே எந்த கோவம் இருந்தாலும் எல்லா கோவமும் சரியாகி சமாதானம் ஆயிரணும் கடவுளே. ம், நல்லபடியாக வேண்டிக்கிட்டு சாமி கும்பிடுங்கம்மா ரெண்டு பேரும். நல்லபடியாக வேண்டிக்கோம்மா. எம்மா கொஞ்சம் இங்கே வாமா. ஆ சொல்லுங்க ஆண்டி. மாப்பிள்ளை பொண்ணுக்கு அங்கே கிச்சனில் பாலும் பழமும் இருக்கு பாருமா, அதை எடுத்துட்டு வந்துருமா. ஆ சரி ஆண்டி.
அம்மா அங்க பாரு, இந்த ஃபார்மாலிட்டி தான் எனக்கு வேண்டான்னு சொன்னேன். நான் ரூமுக்கு போறேன்.
டே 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 டே, நான் தான் அந்த பையன் இப்படி பண்றானோ தெரியலையே. அம்மா சாமி கும்பிட்டுட்டியாம்மா? நீ எதுவும் நினச்சி வருத்தப்படாதம்மா, போய் ரூம்ல போய் இரு சந்தோஷ் கூட, நான் தான் வந்துடுறேன். ஆ சரி ஆண்டி. கடவுளே, நீ எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் எனக்கு இவ்வளோ பெரிய சந்தோஷத்தையும் கொடுத்துருக்க. அதனால நான் கண்டிப்பாக உன் மேலே கோவப்பட மாட்டேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு, சந்தோஷம் சமாதானப்படுத்தி எனக்கு என்னோட காதலை நான் புரிய வைப்பேன்னு. அதனால எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் சந்தோஷம் விட்டு கண்டிப்பாக பிரிய மாட்டேன். அக்கா என்னக்கா நடக்குதுங்க? எனக்கு ஒன்றும் புரியல. உனக்கு தானே இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, நீ தானே கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்த. இப்போ என்ன மாப்பிள்ளை கல்யாணமே பிடிக்காத மாதிரி நடந்துக்கிறாரு? பாரு சுமி, நீ இந்த விஷயத்தை எதையும் நம்ம வீட்டில் சொல்லக்கூடாது. ஏன்க்கா அப்படி சொல்ற? எனக்கு சுத்தமாக பிடிக்கல. மாப்பிள்ளை இப்படி நடந்துக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் கண்டிப்பாக அம்மா கிட்ட சொல்லுவேன். இங்க பாரு, அம்மாவே ஏற்கனவே பொண்ணுக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டோமோன்னு வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ மாப்பிள்ளை வேற இப்படி நடந்துக்கிறாருன்னு சொன்னா அவங்க இன்னும் வருத்தப்படுவாங்க என் லைஃப்பை நினச்சி. அதனால நீ எதுவும் அம்மா கிட்ட சொல்லாத, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். என்னக்கா சொல்ற? சுத்தமாக பிடிக்கல எனக்கு அவர் பண்றது. எனக்கு இங்கே நடக்கிறது எல்லாமே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அமைதியா இரு, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என்னமோ போக்கா, நீ எப்பயுமே யார் பேச்சையுமே கேட்க மாட்ட, உன் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவ. ஏதோ கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொன்ன, அம்மா ஏதோ கட்டாயப்படுத்தி நல்ல மாப்பிள்ளைன்னு சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. இங்கே இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. இப்போ என்னன்னா நீ ஒன்றும் இல்லை, எல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க, இல்லை நீயாவது வேண்டான்னு சொல்லிட்டு வந்துருவேன்னு பார்த்தா ஐயோ நான் இனிமே வரவே மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். என்னக்கா சொல்ற? அதெல்லாம் உனக்கு சொல்ல வேண்டிய நேரத்தில் நான் சொல்கிறேன், நீ இப்போ அமைதியா இரு. என்னமோ பண்ணு போ. சரி வா, நம்ம ஹாலுக்கு போகலாம். ம் வா. நம்ம வீடு எப்படி இருக்கும்? இது ஒரு குடிசை வீடு. இந்த வீட்டில் நீ எப்படி தான் இருக்க போறியோ தெரில. நான் கூட அம்மா கட்டாயப்படுத்தி இந்த மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை நல்ல குடும்பம்னு சொன்னதும் நம்ம ஈக்குவலுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு வசதி கம்மின்னு சொன்னாங்க. பரவாயில்லாம இருக்கும்னு பார்த்தா ரொம்ப குடிசை வீடாக இருக்குக்கா. இங்கே எப்படி நீ இருப்ப? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சுமி. அவங்களுக்கு வேற வீடு இருக்குதான். இந்த வீட்டில் அவங்க இப்போ டெம்பரரியாக இருக்காங்களா. ஆனால் எனக்கு இந்த வீடே ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ வா, நம்ம போவோம். எனக்கு எப்படா அந்த வீட்டை விட்டு போவோம்னு இருக்கு. நீ எப்படி தான் இங்கே வாழ்க்கை பூரா குப்பை கொட்ட போறியோ தெரில. சரி வா.
நீ பண்றது உனக்கே சரின்னு படுதா சந்தோஷ்? யாரோ ஒருத்தி மேல இருக்க கோவத்தை நீ தேவையில்லாம இந்த பொண்ணுகிட்ட காமிச்சுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல சந்தோஷ். இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறமா நீ இப்படி இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இன்னும் ஒருத்தி ஏமாத்திட்டு போயிட்டானே வந்திருக்க இந்த பொண்ணு உன்னை ஏமாத்திட்டு போகணும்னு நீ எப்படி நினைக்கலாம்? உலகத்துல எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. உன்னைய நேசிச்சவ பணத்துக்காக உன்னைய விட்டுட்டு இன்னொருத்தன் கூட போனான்னா இவளும் போயிருவாளா? முட்டாள்தனமா யோசிக்கிறடா நீ. இப்ப என்னப்பா எதுவும் பிரச்சனையா? ஆ வாங்க சித்தப்பா, பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்புறம் எதுக்குப்பா நீ காலையில இருந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? மாப்பிள்ளை துணியை கொடுத்துட்டு வெளியே வர மாட்டேன்ட்டியா? சீக்கிரமா கோயிலுக்கு போனோம் கிளம்புங்கன்னா எல்லாம் கிளம்பி வந்தப்புறமா நீ கிளம்பாம இருந்திருக்க.
கோயிலுக்கு வந்தது லேட்டு, எல்லாத்துக்கும் யோசிச்சு யோசிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கியப்பா, ஏன் என்னாச்சு? இப்ப கூட ஆரத்தி எடுக்கிறதுக்கு முன்னாடி உள்ள வந்துட்டியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சித்தப்பா, கொஞ்சம் அப்செட்டா இருந்தேன் அதான். என்னப்பா அப்செட்டு? இவ்வளவு நாளா நல்லா தானே இருந்த, எந்த ஒரு காரியத்தையும் இப்படி இருக்க மாட்டியா அலட்சியமா? ஏன் இந்த விஷயத்துல இவ்வளவு அலட்சியமா இருக்க? இப்படிலாம் இருந்தேன்னா குடும்பத்துல பிரச்சனை உண்டாகும்பா. நீ அவன் முத நாளே வந்திருக்க பிள்ளைகிட்ட இப்படி நடந்துக்கிடலாமா? அந்த பிள்ளைய பார்க்க தங்கமான பிள்ளையா தருது, எல்லாத்துக்கும் அமைதியா ஹேண்டில் பண்ணுது எல்லா விஷயத்தையும், நல்ல பிள்ளையா இருக்குப்பா. அது மனசை நீ வருத்தப்பட வைக்காத. ஆ சரி சித்தப்பா. நல்லா சொல்லுங்க அங்கிள், அவன் மண்டையில உரைக்கிற மாதிரி. கல்யாணங்கிறது வாழ்க்கையில ஒரு முறை தான். அது நல்லபடியா உனக்கு ஒரு பிள்ளை கிடைச்சிருக்கு, அந்த பிள்ளைய நல்லபடியா வச்சு வாழ கத்துக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஆமா. ஆ ஆ சரி சித்தப்பா. சரி, எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு, நான் வெளியே பாக்கேன். நீ எதுவும் பிரச்சனை பண்ணாம சொல்லி அதை கேட்டு நடந்துக்க, நான் தான் வாரேன். ஆ சரி சித்தப்பா. விளையாட்டு பிள்ளைகள் எந்த விஷயத்துல விளையாடணும்னு வேண்டாமா? இத பாரு, நானும் உங்க சித்தப்பா சொல்றதுதான் சொல்றேன். அந்த பிள்ளை தங்கமான பிள்ளையா இருக்கு, அதை வச்சு ஒழுங்கா வாழு. சும்மா கண்டவளை நினைச்சுக்கிட்டு இந்த பிள்ளைய கஷ்டப்படுத்திக்கிட்டு உன் வாழ்க்கையை தொலைச்சிடாத, அவ்வளவுதான் சொல்லுவேன். அம்மா கொஞ்ச நேரம் என்னைய தனியா இருக்க விட்டுடா போ. அப்படியெல்லாம் உன்னைய தனியா விட முடியாது, நான் இன்னைக்கு உன் கூட தான் இருப்பேன் ஃபுல்லா. டேய் இந்த பாரு, சும்மா அந்த முறைப்பெல்லாம் என்கிட்ட முறைக்காத. போகலாம் மண்டே, இங்கதான் இருக்க போறேன். உனக்கு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கணும்னா பெட்ல படுத்து தூங்கு, நான் அந்த சோஃபால இருக்கேன். வேதாள மாதிரி முதுகுலயே தான் தொங்கிட்டு இருக்க போற. ஆமா சரி, என்னமோ பண்ணு போ.
அண்ணி நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க அண்ணி. சந்தோஷம்னா எப்பயும் நல்ல விதமாக தான் நடந்துப்பாங்க. ஆனால் ஏன் இப்போ இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தெரில. ஏன்னா அவங்கள பற்றி எங்கள் வீட்டுக்காரங்க என்கிட்ட நிறையா சொல்லியிருக்காங்க. அவங்கள மட்டும் எப்பயும் வெறுத்துறாதீங்க அண்ணி. சச்சா, நான் கனவுல கூட அவரை வெறுக்க மாட்டேன். உங்கள் அண்ணனை பத்திரமா பார்த்துப்பேன், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. ஐயோ இது போதும் அண்ணி எனக்கு. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க, அதனால தான் எனக்கும் ரொம்ப வருத்தமாக இருந்தது. இங்கே பாருங்க, என்னையிலேருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு. சும்மா அண்ணி அண்ணின்னு கூப்பிட வேணாம், நீங்கள் என் பேர் சொல்லியே கூப்பிடலாம் ஷாலினின்னு. ஐயோ எனக்கு உடனே நேம் சொல்லிலாம் கூப்பிட வராது, இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன். அதெல்லாம் இல்லை, பேர் சொல்லி தான் கூப்பிடணும். எங்கே கூப்பிடுங்க. ஐயோ சும்மா இருங்க அண்ணி, போக போக எனக்கு வந்துடும். அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? ஐயோ சும்மா இருங்க ஷாலினி. ம் that's good. அது கூட வாங்க போங்கெல்லாம் வேணாம், வா போவே சொல்லலாம். வா ஷாலினி போ ஷாலினின்னு சொன்னால் கூட நான் சந்தோஷப்படுவேன். எப்படி தான் இவளால் இந்த சூழ்நிலையிலையும் சிரிக்க முடியுதோ தெரில. ஐயோ இவ கூட இருந்தால் நமக்கு கிறுக்கு பிடிச்சிரும். நம்ம கொஞ்ச நேரம் வெளியில் உட்கார்ந்துருக்கலாம். நானே ஒரு நிமிஷம் அண்ணன் இப்படி பண்ணனதும் பயந்துட்டேன் தெரியுமா? அதெல்லாம் போக போக சரியாயிரும், நான் சரி பண்ணிடுவேன். அறா நாங்க உனக்கு சமாதானம் சொல்லணும், நீ என்னன்னா எங்களுக்கு சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்க. பரவாயில்லையே, உடனே வா போன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க. ஆமா, நீங்களும் இப்போ என்னைய பேர் சொல்லியே கூப்பிடுங்க, நீங்களும் வாங்க போங்கலாம் சொல்லக்கூடாது. உங்க பேரு? என் பேரு கமலா. ஓகே கமலா, பேர் சொல்லியே கூப்பிடுறேன். சரி சாலினி.
பாருல, சஞ்சய் வர வரைக்கும் தான் இருப்பேன். சஞ்சய் வந்ததும் கிளம்பி போயிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு இங்க நேரமே போக மாட்டேங்குது, செமையா போர் அடிக்குது. அதனால தானே உன்னையும் இருக்க சொன்னேன். அவன் அவங்க பாட்டியை பார்த்துட்டு வர்றேன்னா எப்போ வருவானோ தெரியல. இல்ல இல்ல சீக்கிரம் வந்துருவான். இல்ல அத்தையும் சரண்யாவும் வீட்டுக்கு இங்க வருவாங்க, பெரியம்மா வீட்டுக்கு. அவன் கொண்டு போய் அவங்க பாட்டியை ஒன்னும் ஊர்ல விட்டுட்டு வருவான், இல்லைன்னா அவங்க பாட்டியோட வருவான்னு நினைக்கேன். என்னன்னு தெரியல, அவன் பார்த்து சொல்றேன்னா. சரி, அதான் அவன் வந்ததும் எப்படினாலும் நான் கிளம்பிடுவேன். என்னைய சும்மா அதுக்கப்புறம் இங்க இருன்னு தொல்லை பண்ணக்கூடாது அம்மா. சரி சரி, தொல்லை பண்ண மாட்டேன்.
எப்ப சின்ன பொண்ணு கீழே கீழே போட்டுறாதவ, பயமா இருக்கு.
நீ தைரியமாக யாருப்ப ஒன்றும் ஆகாது, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
எங்க ஏறிட்டேன்.
ஆ உப்பே உப் உப்பே உப். யாருக்கு வேணும் உப்பு?
இந்த அழுக்கு முட்டை உப்பு எங்களுக்கு வேண்டாம். எவ சோனி சும்மா இருவே, என்னைய பார்த்தா அழுக்கு முட்டை மாதிரியா தெரியுது. எவ சின்ன பொண்ணு, அப்ப என்னையும் தூக்கு.
எப்ப சின்ன பொண்ணு, இவ்வளோ தூக்கி குறுக்கு கை கால் உடச்சிட்டு நடக்காத, ஒழுங்கு மரியாதையை இறக்கி போட்டுட்டு ஓடிரு.
சரி, இவளை ஒரு ஒரு தெருவுக்கு சுற்றி வாரேன், அதுக்கப்புறம் உன்னைய தூக்குறேன் என்ன?
ரைட்டு.
ஆ உப்பு வாங்கலையோ? உப்பு உப்பே உப் உப்பே உப்.
எவ சின்ன பொண்ணு, இது உப்பு முட்டை தூக்கிட்டு போற மாதிரி இல்ல. இந்த ஒரு படத்துல கார்த்திக் சௌந்தர்யாவை தூக்கிட்டு போவாரே.
ஆமா ஆமா, நெஞ்சுக்குள்ள இன்னாருன்னு சொன்னா புரியுமா?
ஆ அந்த பாட்டு தான், அந்த பாட்டு தான். அது மாதிரியே இருக்கு. தலையில ஒரு சூட்கேஸ் மட்டும் மிஸ்ஸிங். போற வழியில அல்ல ஒரு பிச்சைக்காரன் அழுக்கு முட்டை வச்சிருப்பாரு, அதுக்கு சின்ன பொண்ணு தலையில வச்சு விட்டுறேன், கரெக்டா இருக்கும்.
சீ, அழுக்கு முட்டையா? எனக்கு வேண்டாப்பா.
எப்ப அப்பதான் பொருத்தமா இருக்கும். பொண்ணு கை வலிச்சுச்சுன்னா சொல்லிருவேன், இறங்கிடுறேன், கீழே கீழே போட்டுறாதவ.
கொஞ்சம் அங்க வாரது யாருன்னு பாரு. அட சந்தியா கேங் தான் வருது. இது அந்த வாயாடி பிள்ளை தானே, அவங்க அத்தை பிள்ளை, அவ தானே அங்க வாரது. ஆமா ஆமா, அந்த பிள்ளைகள் தான். ஐயோ, அதுங்க அந்த பக்கம் வரும்னு தெரிஞ்சிருந்தா அந்த திசைக்கே நான் வந்திருக்க மாட்டேனே. ஏன்டா? ஐயோ, எனக்கு என்னமோ அந்த கேங்க பார்த்தாலே ஒரு அலர்ஜி. <laughs> ஏன் அப்படி? அதுலயும் உங்க அத்தை பிள்ளை ஒண்ணு இருக்கே வாயாடி, அதை பார்த்தா ரொம்ப அலர்ஜி. அதைத்தான் முக்கியமா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. லொடல் உடல் உடனே எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருக்கும், இல்ல எதிர்த்து எதிர்த்து பேசும், ஏதாவது வேண்டாத ஏதாவது ஒண்ணு பண்ணும். ஆனாலும் எனக்கு அதை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது.
அங்க பாருங்கடி சீனியர். Hello senior. இப்ப சோனி அங்க எங்க போறா? இப்ப நான் பேசிட்டு வரேன்.
ஐயோ டே, இங்கதான் வருதுங்கடா. என்னடா சொல்ற? நாலு பேரும் அங்க வராங்க? இல்ல இல்ல, அந்த வாயாடி தான் அங்க வாரா. ஐயோ, என்னால அவளை சமாளிக்க முடியாதுப்பா, நீயே பேசி சமாளிச்சு அனுப்பி விடு, எனக்கு தெரியாது. என்ன சோனி?
ஐயோ நான் உங்களை கூப்பிடல, அந்த சீனியரை தான் கூப்பிட்டேன்.
என்னது அவனையா? அவனை எதுக்கு?
ஐயோ அவர்கிட்ட தான் பேசணும். ஹலோ சீனியர், எங்க பாருங்க. காது கது கேட்கலையா? காது என்ன செவிடா?